Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நம்ம thengaisatham செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு தேங்காயை இந்த அளவுக்கு நான் திருவி வச்சுருக்கேங்க. இப்படி திருவி வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு நான் ஒரு 5-6 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க. கடுகு உளுத்தம் பருப்புங்க, கருவேப்பிலைங்க, ஆயில் தேவையான அளவு ஆயில். இது வந்து thengaisatham செய்யறதுக்குங்க. நான் சோறு வந்து உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேங்க. இப்போ நான் இதை தாளிச்சு விட்டு வணக்கிட்டு நம்ம அதை போட்டு பெசரிக்கலாம். இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் பாருங்க, வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நல்லா சூடேறிடுச்சுங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அப்படி போடணுமா பாருங்க.
இதை நம்ம
இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டலாம். கொஞ்சம் உண்டுனா கடலப்பருப்பு போட்டோம்னா நல்லா இருக்குங்க. மென்று சாப்பிடையில நல்லாயிருக்கும். தீய விடாமல் செவன். பாருங்க, பொரிஞ்சிருச்சு. இப்போ வரமிளகா போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காய் திருவி வச்ச தேங்காய் போட்டுடலாங்க. நான் ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேங்க, 2 மூடி. இப்போ இதை போட்டு வணக்கலாங்க. பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தூள் உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், இதுதான் இவ்வளோதாங்க சிம்பிள். இப்போ நம்ம அவசரத்துக்கு கூட வீட்டில் தேங்காய் மூடி இருந்துச்சுன்னா இந்தமாரி நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து சீக்கிரம் செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் தேங்காய் மட்டும் திருவி வச்சுட்டா போதுங்க. கடுகு தரும் தாளிச்சு விட்டு சோறு வடித்து வச்சிட்டோம்னா பெசரி கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கும் நம்ம பெரியவங்க எல்லாத்துக்குமே நம்ம பிடிக்குங்க. இது சிம்பிள் தாங்க, சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்தமாரி பாருங்கள், நல்லா வணங்கிருச்சுங்க. பாருங்கள், இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், thengaisatham ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சோறு வடித்து கலரிக்கலாம். சோறு நான் உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஆற வச்சு கலரிக்கலாங்க.
பாருங்கள், சாப்பாடு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிருக்கோம். இந்த மாரி நீங்கள் தட்டில் கொட்டி நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கலரையில் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக. இப்போ நம்ம இதை வந்து கலரிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இப்போ உதிரியாக வரலை. இப்போ நம்ம சோறு வடிச்சோன்னா கலரணும்னு நினச்சிங்கன்னா அப்போ ஒரு 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றி பெசரி வச்சிட்டிங்கன்னு வைங்க, சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ நம்ம கலர்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்தமாரி நீங்கள் அவசரமாக டக்குன்னு சாப்பாடு வடிச்சோன்னா கலரணும்னு நினச்சிங்கன்னா அந்தமாரி செஞ்சுக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு தட்டில் அப்படியே பெசரி விட்டு வச்சுட்டிங்கன்னு வைங்க, அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படி உதிரியாக இருக்குங்க. அப்போ கலர்றது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அந்தமாரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கலரிக்கலாங்க. பாருங்கள், thengaisatham ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாரி கலரிக்குங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
உள்ளேருந்து எடுங்க. ம்.
சுவையான thengaisatham பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். இது வந்து நம்ம 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிற சாதங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.